JANA NAYAGAN படத்தோட தளபதி kacheri song release ஆயிடுச்சு. இந்த பாட்டுக்காக ரெண்டு நாளா தளபதி ரசிகர்கள் பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பாட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். JANA NAYAGAN தளபதியோட கடைசி படம், அதனாலேயே இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி kacheri song இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த பாட்டுக்கான பாடல் வரிகளை அறிவு எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க தளபதியோட அரசியலுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி தான் பாடல் வரிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது ஒரு சில வரிகள் புரியாத மாதிரி தான் இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப நீங்க சாங் கேட்கும்போது அந்த பிரச்சனை இருக்காது. அடுத்தபடியா இந்த பாடலை மூணு பேர் பாடியிருக்காங்க. அனிருத் பாடியிருக்காரு, அறிவு பாடியிருக்காரு, நம்ம தளபதியும் பாடியிருக்காரு. சோ மூணு பேரோட வாய்ஸ்லயுமே இந்த பாட்டை கேட்கும்போது சூப்பராகவே இருக்கு. தளபதி ரசிகர்கள் எல்லாருமே பாத்தி கம்மிங் அளவுக்கு எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு தர லோக்கலா இல்ல அப்படின்னாலுமே பயங்கர வைபா அனிருத் இந்த பாடலை கொடுத்திருக்காரு. தளபதிக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியான ஒரு பாட்டாவே நம்ம பார்க்கலாம். பாட்டோட லிரிக்ஸ் சொல்லவே தேவையில்ல, ஒவ்வொரு வரிகளுமே தரமா இருக்கு. இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே யூடியூப்ல இந்த பாட்டு ஒரு மில்லியன் வியூஸை தாண்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. சோ மிகப்பெரிய அளவுல இந்த பாடல் ரெக்கார்டு படைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாட்டோட கடைசியில தளபதியோட ஒரு பயங்கரமான டான்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. என்னதான் கொண்டாட்டமா இருந்தாலும் இது தளபதியோட கடைசி படம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் தளபதி ஒரு நல்ல விஷயத்துக்காக சினிமால இருந்து வெளியில வராரு. சோ தளபதியோட நல்ல மனசுக்கு அவர் நினைக்கிறது எல்லாமே வெற்றியா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதி kacheri song எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.